அல் ஹரமைன், மஸ்ஜிதுல் ஹராம், காபத்துல்லாவில் ஒவ்வொரு வருடமும் காபத்துல்லாவிற்கு கிஸ்வா என்று சொல்லக்கூடிய இந்த ஆடை, இந்த துணி மாற்றப்படும். அதுபோன்று இந்த வருடமும் இந்த துணி மாற்றப்படுகிறது. அந்த துணி தனியாக பிரத்யோகமாக ஒரு ஃபேக்டரியில் தயாரிக்கப்படுவது. அந்த துணியை ஏற்றிச் செல்லக்கூடிய இந்த ட்ரக்கை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மஸ்ஜிதுல் ஹரமை நோக்கி புறப்பட்டு விட்டது. எந்த இடத்தில் இந்த நெசவு நடந்ததோ அதை முடித்துவிட்டு மஸ்ஜிதுல் ஹரமை நோக்கி புறப்பட்டு இந்த கண்டெய்னரில் இருந்து அதற்கென்று அந்த கிஸ்வாவுடைய அந்த துணியை இறக்குவதற்காக வேண்டி பிரத்யோக ஒரு வாகனம் கண்டெய்னரிலிருந்து என்ன செய்யுதுன்னா நேரடியாக காபத்துல்லாவிற்கு உள்ளே கொண்டு செல்வதற்காக வேண்டி ஒரு வாகன வசதியை சவுதியுடைய அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த கிஸ்வாவுடைய ஆடை என்பது நான்கு பகுதிகளுக்கும், காபத்துல்லாவுடைய நான்கு பகுதிகளுக்கும் உண்டான ஆடை இந்த இடத்திலே இருக்கின்றது. இந்த பெட்டியில் தான் வைத்திருக்கின்றார்கள். இந்த பெட்டியில் இருக்கக்கூடிய இந்த கிஸ்வாவுடைய ஆடை என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் இந்த ஃபேக்டரிக்கு ஒவ்வொரு வருடமும் வருகை தருவது உண்டு. அவர்கள் கைகளால் சில நேரங்களில் அதை நெசவு செய்வதற்கு சவுதியுடைய அரசாங்கம் அனுமதி வழி அனுமதி வழங்குகிறது. இப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய இராணுவம் இந்த ஹிஸ்வாவுடைய துணியை உள்ளே காபத்துல்லாவிற்கு கொண்டு செல்லக்கூடிய காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நான்கு பக்கத்திற்கும், காபத்துல்லாவுடைய நான்கு பக்கத்திற்கும் இந்த புதிய ஆடையை, இந்த புதிய துணியை ஏற்றக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இந்த செயல்முறை இது வந்து டுவெல்த்து செஞ்சுரியிலிருந்து இது போன்ற இந்த கிஸ்வா என்கின்ற ஆடையை அணிவிக்கக்கூடிய இந்த விஷயம் ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜிக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. இதனுடைய இந்த துணி என்பது விலை உயர்ந்த துணியாக கருதப்படுகிறது. இதனுடைய அந்த நெசவுக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய அந்த நூலுடைய தன்மை என்பதும் உலகத்திலே மிக சிறந்த, அதாவது மிகவும் உயர்தரமான அந்த நூலாக கருதப்படுகிறது. கிஸ்வாவுடைய இந்த பணி என்பது ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ஹிஜ்ரி இந்த வருடம் புதியதாக காபத்துல்லாவிற்கு இந்த போர்வை போற்றப்பட்டக்கூடிய காட்சியை.